பாருங்க.
ஹலோ, இப்போ அந்த கிராமத்து மேடையில் இருக்க இளஞ்சிங்கங்களா மேலே போங்க. என் செல்லங்களா, தங்க குட்டிகளா பின்னாடி போங்க. ஏய் மயிலுகளா பின்னாடி போங்க. யாரும் தொங்க கூடாது. இங்க வேற கவனம் பண்ண.
இந்த மாடுபிடி வீரர்கள் கொஞ்சம் வாடி வாசல் முன்னாடி கொஞ்சம் வாங்கப்பா. இந்த மாடுபிடி வீரர்கள் இந்த உறுதிமொழி இறக்கத்துல பக்கத்துல வாங்க.
மாடுபிடி வீரர்கள் வாடிவாசலுக்கு முன்னால் வரவுமாறு கேட்டுக்கொள்கிறோம். உறுதிமொழி எடுக்கணும். அந்த பேட்ச் ஃபர்ஸ்ட் பேட்ச் மாடுபிடி வீரர்கள் அனைவரும் வாடிவாசலுக்கு முன்னால் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பாத்து
இந்த வீரர்கள்லாம் கொஞ்சம் வரிசையா நில்லுங்கப்பா. இந்த மத்தாலாம் கொஞ்சம் உறுதிமொழி எடுக்கும் வீரர்களை தவிர மற்றவர்கள் கொஞ்சம் பின்னால போயிருங்க கொஞ்சம் தயவு செய்து. இன்னும் ஜல்லிக்கட்டு நிகழ்வு தொடங்க உள்ளது. கொஞ்சம் அந்த மத்தாலாம் கொஞ்சம் பின்னால போயிருங்க, யாரும் இங்க நிக்காதீங்க.
உறுதிமொழி எடுக்கும் போது மற்றவங்க கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க, தள்ளி நின்று ஒத்துழைப்பு கொடுங்க. உறுதிமொழி எடுக்கும் போது
இந்த கேலரியில் இருக்கிற போலீஸ் எல்லாம் வந்து எல்லாரும் உட்கார வைங்க, யாரும் நிக்க கூடாது. கேலரியில் இருக்கிற போலீஸ் கரெக்டா டியூட்டி பாருங்க, எல்லாரும் உட்கார வைங்க, அதுதான் உங்க வேலை. யாரும் நிக்க கூடாது. சும்மா வேடிக்கை பார்க்க வரல நீங்க.
இந்த உறுதிமொழி இருக்கிறதுல ஒதுங்கி வழி விடுங்க. ஏப்பா இழுத்து பிடிங்கப்பா, இழுத்து பிடிச்சு நிப்பாட்டுங்க, இழுத்து பிடிச்சு நிப்பாட்டுங்க. ஏய் மூக்கணாங்கயிறு பிடிப்பா, இழுத்து பிடிச்சு நிப்பாட்டுங்க.
மூக்கணாங்கயிறு கிட்ட போ, மூக்கணாங்கயிறு கிட்ட போ, மூக்கணாங்கயிறு கிட்ட போ.
மூக்கணாங்கயிறு கிடையாது, மூக்கணாங்கயிறு பிடிங்க. அப்படி பிடிங்க. அதுவே ஒதுக்கி விட்டுருச்சுப்பா. நம்ம மைக் லெவல் நேரம் கத்துனா அதுவே ஒதுக்கி விட்டுருச்சு.
இன்னும் சற்று நேரத்தில் உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு தொடங்க உள்ளது. மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த நிகழ்வை இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கி வைக்க உள்ளார்கள்.
இந்த உறுதிமொழி இருக்கிற இடத்துல கொஞ்சம் ஒதுங்கி ரவுண்டா நிக்கிற மாதிரி நில்லுங்கப்பா. மாடுபிடி வீரர்கள் ஒதுங்கி ரவுண்டா நிக்கிற மாதிரி நின்னுக்குங்க. இந்த கிராமத்து மேடையில ஒரு செல்போன் இருக்குப்பா, யார் விட்டாலும் வாங்கிக்கோங்க முன்னாடி.
Hello, hello, testing, hello, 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 testing, hello, hello, testing, hello.
உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு இன்னும் சற்று நேரத்தில் துவங்க உள்ளது. மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் பெருமதிப்புக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்னும் சற்று நேரத்தில் இந்த மாபெரும் நிகழ்வை தொடங்கி வைக்க உள்ளார்கள். இந்த வீரர்கள்லாம் கொஞ்சம் அசம்பிளா இருங்கப்பா. வீரர்கள்லாம் கொஞ்சம் நேரம் நில்லுங்க.
முதல் நிகழ்வாக மாடுபிடி வீரர்கள் உறுதிமொழி ஏற்கும் நிகழ்வு நடைபெறும். அதைத் தொடர்ந்து வாடிவாசலிலிருந்து காளைகள் அவிழ்த்துவிடும் நிகழ்வு தொடங்கி வைக்கப்படும். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சிறந்த மாடுபிடி வீரருக்கு கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது. சிறந்த காளையின் உரிமையாளருக்கு மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சார்பாக கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது. இந்த கார் பக்கத்தில் அந்த உட்காந்துருக்கவங்களாம் கொஞ்சம் எந்திரிங்கப்பா. அந்த ஸ்டேஜே கார் கண்டி தான் போட்டிருக்குது. கொஞ்சம் வெயிட் அதிகமாச்சுன்னா இதாயிரும். அந்த காரோட ஸ்டேஜில் யாரும் உட்காராதீங்க தயவுசெய்து. இல்லை அந்த கார் மேலே இருக்கவங்க தயவுசெய்து கிளம்பிருங்க, அங்கே நிற்காதீங்க. இந்த காரில் ஒரே ஒரு கேமராக்கு தான் அலௌடு. கார் மேலே யார் 2-3 பேர் கேமரா யார் போட்டிருக்கீங்க? எப்போ அந்த 3 கேமரா யாருது? லைவ் கேமரா ஒன்று மட்டும்.